வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மரியம் பேரடைஸ்லேருந்து பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த யூடியூப் சேனல் நடத்துகிறோம். ஆனால் வந்து நம்ம இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாட்டுன்னு ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தோன்னா நம்ம மானிட்டேஷன் எதிர்பார்க்குறது தவறு. அதுக்கேற்ற வாட்ச் ஹவர்ஸ் வரணும், அதுக்கேற்ற வியூவர்ஸ் இத்தனை லட்சம் வியூவர்ஸ்ன்னு இருக்குது. அதெல்லாம் வந்தால் தான் நம்ம வந்து அதை பண்ண முடியும். நான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்டிங்கில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சமையல் போட்டிருப்பேன், அப்புறம் உண்மை சம்பவம் போட்டிருப்பேன், அப்புறம் நேச்சுரல் பியூட்டி போட்டிருக்கேன், அப்புறம் பயணங்கள் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் ஓரளவுக்கு தான் வந்து ஓடிச்சு. இந்த பைசன் அந்த மாதிரியெல்லாம் போட்டிருப்பேன், ஓரளவுக்கு ஓடிச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா என்னடா ரொம்ப ஓட மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு ரீமேக்ஸ் பண்ணி போட ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரீமேக்ஸ் பண்ணி போடவும் நிறையா வியூவர்ஸ் வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க, சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஷார்ட்ஸுக்கே எனக்கு வந்து நூற்றம்பது சப்ஸ்கிரைபர் அந்த மாதிரி இரநூறு அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டாங்க. திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி காப்பி ரைட் இந்த மாதிரி பிளாக்ட் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மெயிலில் இருந்திருக்கு, நானும் பார்க்கவே இல்லை. ஏன்னா நானும் அந்த சேனலை ஓப்பன் பண்ணி பார்க்கல. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து யூடியூப் ஸ்டூடியோவை போய் அடிக்கடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களோட மெயில் சேனலை மெயிலை நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு மூணு தடவையாவது மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி பாருங்கள், என்ன மெயில் வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். எனக்கு இந்த மூணு காப்பி ரைட்டுமே காப்பி ரைட்டு பிளாக்டு வந்து மூணுமே எனக்கு மெயிலில் தான் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் போய் பார்த்தேன். பார்த்துட்டு என்னடான்னு பார்த்தா நான் டக்குன்னு ஒரு ஒன்று வந்தோடனே என்ன பண்ணேன், காப்பி ரைட் வந்தோடனே என்ன பண்ணேன், டெலீட் பண்ணி விட்டேன். டெலீட் பண்ணி விட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கில் வந்து எல்லாமே குறைஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி திரும்ப கண்டினியூ ஆயிடுச்சு, திரும்ப அந்த மாதிரி ரெண்டு மூணு அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அனலைஸில் போய் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்மளை நான் சொந்தமாக போட்ட சேனல் இது, நேற்று போட்டது. ஒரு ஒன் ஹவருக்குள்ளே எனக்கு வந்து எழுநூற்றி மூணு வியூவர்ஸ் வந்து வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்கல, ஏன்னா சொந்தமாக போடுறதுக்கு நமக்கு ஒரு மரியாதை இருக்குது. ரீமேக்ஸ் பண்ணி போட்டு நமக்கு வந்து அது ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்கு சொந்தமாக போடுறதுக்கு நமக்கு ஒரு மரியாதை இருக்குது. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, டக்குன்னு காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடுச்சுன்னா நமக்கு வந்து சங்கடமாக இருக்குது. அப்புறம் மனசு வந்து கஷ்டப்படுறீங்க. அது நமக்கு இல்லாமல் இருக்கணும்னா நம்ம சொந்த வீடியோஸ் போடுங்க, நீங்கள் லைவில் போடுங்க. நம்ம சேனலை எத்தனை பேர் பார்த்து எத்தனை இதில் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க, short field, external browse, change pages எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்றதை இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது யூடியூப் ஸ்டுடியோவில் போய் பார்த்தீங்கன்னா, அனலைஸில் போனீங்கன்னா வாரம் நம்மளோட சேனல் எப்படி போயிருக்கு, சண்டே டு சாட்டர்டே வரைக்கும் எப்படி போயிருக்குன்னு பார்த்துக்கலாம். அப்புறம் டாப் கண்டென்ட் போய் பார்த்துக்கலாம், ரியல் டைமில் போய் பார்த்துக்கலாம், ரியல் டைம் எந்த அளவுக்கு ஓடி இருக்குது அப்படின்னு நீங்கள் போய் பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் வந்து யூடியூப் ஸ்டுடியோவை கண்டிப்பாக டெய்லி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து யூடியூப்பை ஓப்பன் பண்ணி பா பார்க்குறத விட ஸ்டுடியோவை தான் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். ஸ்டுடியோவுக்கும் யூடியூப்பில் நம்ம பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஸ்டுடியோவில் வந்து தொ தொள்ளாயிரம் வியூவர்ஸ் இருந்தாங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்து பத்து தான் காட்டும், அந்த மாதிரி காட்டுவாங்க. நான் அதனால் ஸ்டுடியோவை தான் ஓப்பன் பண்ணி எப்பயுமே பார்ப்பேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு டுவெண்ட்டி எயிட் டேஸில் வந்து ஒன் கேஜ் சப்ஸ்கிரைபரே வந்திருக்காங்க. ஆனால் என்ன செய்ய, டக்குன்னு காப்பிரைட் பிளாக்ட் வந்துருச்சு. என்ன பண்ண, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் ச வியூவர்ஸ் வந்திருக்காங்க. ஆனாலும் பலன் இல்லாமல் போயிருச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், தயவு செஞ்சு யூடியூப் சேனலை நீங்கள் வந்து ஸ்டுடியோவாக அடிக்கடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். மெயிலை அடிக்கடி ஓப்பன் பண்ணுங்கள். மெயிலில் தான் நமக்கு வந்து எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, நீங்கள் ரொம்ப ரீமேக்ஸ் பண்ணுறீங்க, அதனால் வந்து நீங்கள் வந்து ஸ்டுடியோ இது நீங்கள் வந்து சொந்தமாக உங்கள் சொந்த ஷார்ட்ஸ் போடுங்க, சொந்த வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், நேற்றுலேருந்து சொந்தமாக போட ஆரம்பிச்சிட்டேன். ப்ரேயர் சேனல் ஒன்று ரெண்டை தவிர ஒன்று ரெண்டு ரீமிக்ஸ் போட்டுக்கலாம், ஆனால் தொடர்ந்து ரீமிக்ஸ் போடக்கூடாதுன்றது நான் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணுறத கொஞ்சம் குறைச்சிருங்க. குறைச்சிட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லது. ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தால் நமக்கு மானிட்டேஷன் வரும்னு எதிர்பார்க்குறது தவறு. ஏன்னா எனக்கு பாருங்கள், ஆயிரத்தி சொச்சம் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது, டக்குன்னு தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஆயிடுச்சு. என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி வந்து நம்மளோட ஒரு ஷார்ட் பிளாக் ஆனாலே எல்லாமே வந்து குறைஞ்சிருது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுதாரித்து போடுங்க. ரெண்டாவது, நீங்கள் யூடியூப் ஸ்டுடியோவில் போய் பார்க்கும்போது உங்களோட, அதாவது எந்தெந்த ஏஜில் உங்களோட வீடியோவை எந்தெந்த ரேஞ்சில் பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி ஷார்ட்ஸ் போட்டாலும் ஓடும். ரெண்டாவது, என்னென்ன கண்ட்ரி வந்து அதிகமாக பார்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீடியோஸ் போடுங்க, நல்லா ஓடும். இந்த இங்கே பாருங்கள், மானும் மலைப்பாம்புன்னு ஒன்று போட்டேன். இங்கே பாருங்கள், பன்னெண்டு பாயிண்ட் நாலு கேஜ் வியூவர்ஸு. சப்ஸ்கிரைபருமே வந்து இதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன ஏஜில் பார்த்துருக்காங்க அப்படின்றது இதில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பதினெட்டு வயசு, பதிமூணு வயசுலேருந்தே பாருங்கள் எல்லா ஏஜும் போட்டிருக்கோம். ஃபீமேல் எவ்வளோ பார்த்துருக்காங்க, மேல் எவ்வளோ பார்த்துருக்காங்க, அதெல்லாம் வந்து நமக்கு கண்டிப்பாக தெரியும். India, Sri Lanka, Malaysia, United Arabic Emirates, Singapore அந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க. குவைத்து அந்த மாதிரி குவைத்தெல்லாம் நிறையா இது பார்த்துருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ரீமேக்ஸை கொஞ்சம் குறைச்சிருங்க. உங்கள் சொந்த வீடியோ நீங்கள் லைவ் போடுங்க, இல்லை நீங்கள் சொந்த வீடியோஸ் போடுங்க. ஏன்னா இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருந்துமே நான் வந்து இன்னும் வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் தான், இத்தனை வியூவர்ஸ் வந்தால் தான், இப்போ தான் எனக்கு five point four lakhs viewers வந்திருக்காங்க. இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் எனக்கு வரணும். அது வரைக்கும் வந்து நம்ம உழைக்கணும். ஏன்னா முயற்சி தான் திருவினையாக்கும். அதனால் தயவு செஞ்சு எல்லாத்தையும் நீங்கள் வந்து கொஞ்சம் தெரிஞ்சிக்கங்க. நீங்கள் மெயில் அடிக்கடி செக் பண்ணுங்கள். நீங்கள் யூடியூப் ஸ்டுடியோ போய் டெய்லி செக் பண்ணுங்கள். டெய்லி செக் பண்ணிங்கன்னாங்களே உங்களோட சேனலை எந்தெந்த இதில் அவங்க வந்து பார்த்துருக்காங்கன்றதும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு ஒன் ஹவரில் என்னோடது இன்றைக்கி போட்ட வீடியோ வந்து நானூற்றி அறுபத்தேழு ஆயிடுச்சு.
பாருங்கள், வீக்லி எவ்வளோ பார்க்குறாங்க அப்படின்றத, ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ரீகேப்பில் போய் பாருங்கள். ரீகேப்பில் வந்து இந்த வாரம் எவ்வளோ, போன வாரம் எவ்வளோ, எனது நாற்பத்தொன்னாயிரச்சு, முப்பத்தொன்னாயிருச்சு, இப்போ இருபத்தாறாயிருச்சு. என்ன செய்ய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.